ப்ரானில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா கார சாரமாக நல்ல எம்மியாக நல்ல காரமாக இருக்கிற மாதிரிக்கு நம்ம வந்து ப்ரான் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் 1/2 கிலோ ப்ரானுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சிருவோம். நம்ம வந்து 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா காரமாக இருக்கனால 1.25 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் ஏலக்காய், இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வெறும் பாத்திரத்தில் ஆயிலெலாம் போடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். கொஞ்சம் வாசனை வர்ற முடியும் நல்லா பண்ணிக்குவோம். நல்லா வாசனை வந்துருச்சு, நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு இந்த பேன் வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஆயில் போட்டுக்கிடுவோம். ஆயில் போட்டாச்சு. இது நல்லா சூடாகட்டும். இதில் பாருங்கள், வெங்காயம், தக்காளி, நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுருவோம், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நல்லா வதக்கி விட்டு நல்லா கொஞ்சம் மசியட்டும் தக்காளி. கிரேவிக்கு அரைக்கிறதுக்காக நம்ம மசாலாவுக்கு எடுத்துக்கிடுவோம். நம்ம இதை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். இந்த மசாலா நிறைய வர்ற மாதிரி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூண்டு, இஞ்சி வேண்டாம், வெள்ளைப்பூண்டு இதையெல்லாம் நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். காலையில் நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் வந்து நான் ஒரு பெரிய ஸ்பூனில் மிளகாய்த்தூள் போடுறேன். இதுவும் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். இதில் வந்து நம்ம ப்ரான் வந்து இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுருவோம். இதெல்லாம் ஒன்றா நல்லா கிண்டிடுவோம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இதெல்லாம் வதங்குறதுக்காக, தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம உப்பு போட்டுட்டோம். அதை பார்த்து போட்டுக்கிடுவோம்.
இந்த இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மசாலா, அதையும் போட்டுருவோம். இதில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம். இந்த கிரேவி கொஞ்சம் ப்ரான் வேகிற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இந்த மசாலா நல்லா வேகணும். அதோட ப்ரானுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக காரமாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வேக வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு, கிரேவி ஆயிடுச்சு. நல்லா நல்லா இந்த மிளகு வாசனும் வெள்ளைப்பூண்டு வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரான்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ரான் மசாலா கிரேவி நல்ல காரசாரமாக நம்ம செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.